எல்லா புகழும் இறைவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் Sulthana Parveen. சிந்தனைக்காக உங்களோடு சில நிமிடம். ஒரு அம்மா டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு போகிறாங்க. அங்கே அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது, ஏதோ ஒரு ஒரு பொண்ணோட குரல் ஒன்று கேட்குது. அந்த பொண்ணு சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்கா. அது கேட்ட குரல் மாதிரி இருக்குது. அந்த பெண்ணினுடைய குரலோடு சேர்ந்து ஒரு ஆணோட குரலும் கேட்குது. அவனும் சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்கான். அந்த ரேக்குக்கு நடுவில் இவங்க எட்டி பார்க்குறாங்க. அது அவங்க ஃப்ரெண்டோட மக. இவ என்ன இங்கே அப்படின்னு யோசிக்கிறாங்க. பக்கத்து ரேக்கில் இப்படி தள்ளி போய் பார்க்குறாங்க. ஒரு பையன் அவளோட பேசிக்கிட்டு இருக்கான். கன்னத்தை கிள்ளி பேசுகிறான், உரசிக்கிட்டே இருக்கிறான், கிள்ளி வைக்கிறான், தொ தொடுறான். அது இவங்களுக்கு பார்க்கறதுக்கு தப்பாக தெரியுது. ஆனால் சம்மந்தப்பட்ட அந்த பொண்ணு அது தப்பாக தெரிகிற மாதிரி அவள் நடந்துக்கல. அவள் ஜோவியலாக அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா. இது இந்த அம்மாவுக்கு ரொம்ப தப்பாக தெரியுது. அவளை கடந்து போகிறாங்க. ஆனால் அவள் அதை கண்டுக்க கூட இல்லை. அந்த பையனோட பேசுறதுல ரொம்ப தீவிரமாக இருக்கா. இவங்களுக்கு இது மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருக்கு. ஏன்னா இவங்களுக்கும் ஒரு பெண் குழந்தை இருக்கு. எப்படியாவது இந்த விஷயத்த அவளோட அம்மா கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு ரெண்டு நாள் ஆகுது. இவங்க நினைச்ச மாதிரியே அந்த ஃப்ரெண்டே இவங்க முன்னாடி வராங்க. ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது வராங்க. உன்னை நானே பார்க்கணும்னு நினச்சேன். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி உன்னோட பொண்ணை நான் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் பார்த்து ஏதோ ஒரு பையனோட சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருந்தா. இங்கே பாரு, அவளை பற்றி தப்பாக சொல்கிறது என்னோட நோக்கம் கிடையாது. அவளை கோல் மூட்டி கொடுக்குறேன் அப்படிங்கிறதெல்லாம் நீ நினைக்காத. ஒரு பையனோட அவளை பார்த்தேன், அவனும் கன்னத்தை கிள்ளி பேசிக்கிட்டு இருந்தான். எனக்கு ஏதோ தப்பாக தெரிஞ்சுது என்ன அப்படின்னு கேட்க கேட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த ஃப்ரெண்டு வந்து அதை சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஐயையே, அது என் அக்கா பையன், அவன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்திருந்தான், இவ்வளோ ஏதோ வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. சரி பொண்ணை தனியாக அனுப்ப வேண்டாமேன்னு அண்ணனோட போயிட்டு வான்னு அனுப்பிச்சு வச்சேன். அது இவளுக்கு அண்ணன் முறை வேணும் அப்படின்னு அந்த ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாங்க. உடனே இந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு இல்லையா, நான் நான் சொல்கிறது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். என்ன இதை போய் வந்து நீ இப்படியெல்லாம் பேசுகிற, அண்ணன் தங்கச்சியை போய் நீ இப்படி பேசுகிற அப்படின்னு என்னை தப்பாக நினைக்காது. அதெல்லாம் இப்போ இந்த காலத்தில் ரொம்ப இயல்பாக நடக்க ஆரம்பிச்சிருச்சு. நானும் ஒரு பெண் குழந்தையை பெற்றவள் அப்படிங்கிற அடிப்படையில் உங்ககிட்ட நான் பேசுகிறேன். நாமளே இதுக்கு வந்து இடம் கொடுக்கக்கூடாது. எல்லாத்துக்குமே ஒரு வரையறை இருக்குது. அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நாமளே அந்த குழந்தைகளுக்கு நம்ம வந்து அதுக்கு அனுமதி அனுமதிக்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம இருந்துடக்கூடாது. இந்த உலகத்தில் இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கு. நம்ம எவ்வளோ விஷயங்களை செய்தித்தாளில் பார்க்குறோம். உணர்வுகளுக்கு உறவுகள் தெரியாது அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்த எல்லா பெற்றோர்களுக்கும் இது புரியும்னு நினைக்கிறேன். உணர்ச்சி அப்படின்னு வந்துச்சுன்னா அறிவெல்லாம் அந்த பக்கம் போய் தான் நிற்கும். அது இளமை பருவம் அப்படின்னு வரும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த அம்மா சொன்னது உண்மையிலுமே நம்ம எல்லாருமே யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். நீங்கள் வந்து ஒரு ஒரு சோஷியல் இன்ஃப்ளூயன்சராக இந்த விஷயத்தை இந்த விஷயத்தை பற்றி நான் பேசுகிறேன். நீங்கள் பெண் குழந்தைகளை வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் அவங்கள கேர் பண்ணியே ஆகணும்.
அவங்க எங்கே போகிறாங்க, யார்கிட்டலாம் பேசுகிறாங்க, அவங்கள சுற்றி எத்தனை நபர்கள் இருக்கிறாங்க, யாரெல்லாம் அவங்க கடந்து போகிறாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு எப்போவுமே தெரிஞ்சிருக்கணும். இவங்க வந்து எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க, அதனால் இவங்களை நான் வந்து இவங்களோட என் பொண்ணை ஸ்கூலுக்கு அனுப்புகிறேன், அதெல்லாம் பெரிய தப்புங்க. நம்ம இன்னைக்கு எவ்வளவு விஷயங்களை நம்ம நியூஸ் பேப் நியூஸ் பேப்பரில் நம்ம பார்க்குறோம். பக்கத்து வீட்டு பையன், எதிர்த்த வீட்டில் இருந்தவன், எதிர்த்த வீட்டில் இருந்த அங்கிள், அந்த மாதிரி தான் நம்ம நியூஸ் பேப்பரில் பார்க்குறோம். அப்படின்னு வரும்போது நீங்கள் அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். யாராக வேணால் இருக்கட்டும், அவனுக்கு நீங்கள் அண்ணன், மாமன், மச்சான், தாத்தா, தம்பிலாம் நீங்கள் முறை வைக்காதீங்க. அந்நியான் அந்நியான் தான். உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தால் அவங்கள பக்குவமாக பாதுகாப்பாக வைக்க வேண்டியது உங்களுடைய கடமை அப்படிங்கிறத என்றைக்குமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. யோசிச்சு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.